மீண்டும் மீண்டும் பொய் சொல்லும் கோயபல்ஸ் ஆட்சியாக தமிழகத்தில் திமுக ஆட்சி நடந்து வருகிறது. பதிமூன்று சதவீதம் மட்டுமே வாக்குறுதி நிறைவேற்றப்பட்ட நிலையில் விவசாயிகளுக்கு எட்டு வாக்குறுதிகள் மட்டுமே நிறைவேற்றப்பட்டுள்ளது. மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் குழந்தைகள் வாழ்வு பறிபோகும். மயிலாடுதுறையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பேச்சு. தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் என்ற பெயரில் நூறு நாட்கள் நடைபெறும் மேற்கொண்டிருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறைக்கு வருகை புரிந்தார். கால்டாக்ஸ் பகுதியில் இருந்து சின்னக்கடை வீதி வரை தொண்டர்களை பார்த்து கையசைத்தபடியே நடந்து வந்த அவர் பொதுக்கூட்டத்தில் பேசினார். அப்போது அவர் பேசுகையில், உரிமை மீட்க தலைமுறை காக்க நூறு நாள் நடைப்பயணம், மக்களின் குறைகளை கேட்டு மக்களிடம் மாற்றம் ஏற்படுத்த வேண்டும், திமுக கொடுங்கோல் ஆட்சியை நிறுத்த வேண்டும், இந்த தேர்தலில் யார் வர வேண்டும் என மக்கள் முடிவெடுக்க வேண்டும். மூன்று தேர்தலில் திமுகவுக்கு வெற்றி தந்த உங்களுக்கு ஏமாற்றம்தான் தந்தார். இந்த மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட மாவட்டமாக ஆக்க நாம் தான் காரணம். முதல்வருக்கு எந்த துறைக்கும் சம்பந்தம் இல்லை. சாராயம், கஞ்சா, மணல் கொள்ளைக்கு முதல்வருக்கு தொடர்பு உண்டு. இந்தியாவில் பஞ்சாபில் போதை அதிகம், ஆனால் தற்போது தமிழகத்தில் தான் அதிகம் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இதற்கு திமுகவும் முதல்வரும் தான் காரணம். தப்பித்தவறி மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் உங்கள் குழந்தைகள் வாழ்வு பறிபோகும். எனவே திமுகவை ஒதுக்க வேண்டும். நேபாளம், பங்களாதேஷ் போல் நடந்த ஆட்சி மாற்றம் போல் தமிழகத்தில் வர வேண்டும். டிபிசியில் ரூபாய் அறுபது லட்சம் கேட்கிறான். நூறு கிலோ மூட்டைக்கு ரூபாய் இருநூற்று ஐம்பத்தைந்து கொள்ளையடிக்கிறார்கள். உங்களை நம்பிதான் சென்னையில் மக்கள் இருக்கிறார்கள். பெட்ரோ கெமிக்கல் திட்டத்தை தடுத்து நிறுத்தினேன். மத்திய அரசில் அமைச்சராக இருந்தபோது போலியோவை ஒழித்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தேன். பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலமாக நான் தான் மாற்றினேன். ஆனால் நான்கரை ஆண்டு ஆட்சி செய்யும் திமுக ஒரு நீர்ப்பாசன திட்டத்தையும் கொண்டு வரவில்லை. அளக்குடியில் தடுப்பணை கட்டினால் உப்பு நீர் உள்ளே வராது. தடுப்பணை கட்டாததற்கு காரணம் மணல் கொள்ளை அடிக்கதான். திமுக விடியலை தேடி என்பதற்கு விடியல் எங்கே என்று நூல் எழுதியுள்ளேன். பதிமூன்று சதவீதம் தோல்வியடைந்த திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது. ஐம்பத்தெட்டு வாக்குறுதியில் விவசாயிகளுக்கு எட்டு தான் நிறைவேற்றியுள்ளனர். டிஎன்ஐ விட பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாநிலங்களில் ஓய்வூதியம் தருகிறார்கள். திமுக தந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. வெறும் பொய்தான் சொல்கிறார்கள். கோயபல்ஸ் போல் பொய்யை பலமுறை சொன்னால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இது ஒரு கோயபல்ஸ் ஆட்சி. ஸ்டாலின் ஷூட்டிங் வருவது போல் வருகிறார். ஸ்டாலின் விவசாயத்திற்கு நேரடியான எதிரி. நெல் குவிண்டாலுக்கு இரண்டாயிரம் தருகிறார்கள். அதை ஐந்தாயிரமாக தர வேண்டும். நாற்பது லட்சம் விவசாய நிலங்கள் தமிழகத்தில் மாறி உள்ளது. வருகிற தலைமுறை பிச்சை எடுக்கவிடக் கூடாது. மயிலாடுதுறையில் ஏன் மருத்துவக் கல்லூரி கொண்டு வர முடியவில்லை? கலை அறிவியல் கல்லூரிகளில் எண்பதாயிரம் பேர்தான் சேர்ந்துள்ளனர்.
முப்பதாயிரம் மாணவர்கள் சேரவில்லை. காரணம் ஆசிரியர்கள் இல்லை. மீனவர்களுக்கு சமூக நீதி தர வேண்டும். சமூக நீதி கிடைத்து எல்லா சமூகமும் முன்னேற வேண்டும். திமுகவுக்கு சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது. அதனால்தான் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மறுக்கிறார்கள் என்று பேசினார்.
அறம் நனி சிறக்க அல்லது கெடுக என்று.
தமிழக மக்கள் கடந்த மூன்று தேர்தல்களில் வெற்றியை கொடுத்தீர்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு பெரிய வெற்றி. தமிழ்நாடு, புதுவை உள்ளிட்ட நாற்பதற்கு முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை நீங்கள் கொடுத்தீர்கள். சட்டமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் மு க ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக ஆக்கினீர்கள், திமுகவுக்கு ஆட்சியை கொடுத்தீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு நாற்பதுக்கு நாற்பது வெற்றியை கொடுத்தீர்கள், இந்த தொகுதி உட்பட. சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதியிலே நாம் போட்டியிட்டோம், நாம் வெற்றி பெற முடியவில்லை. நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தொகுதியிலே நாம் போட்டியிட்டோம், நாம் வெற்றி பெற முடியவில்லை. திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. வெற்றி பெற்று இந்த தொகுதிக்கும் சரி, இந்த மாவட்டத்திற்கும் சரி, தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தார்கள்? மூன்று தேர்தலில் நீங்கள் திமுகவுக்கு வெற்றியை கொடுத்த தமிழக மக்களுக்கு மாற்றாக திமுக உங்களுக்கு செய்ததெல்லாம் துரோகம், பொய்யை தவிர வேற எதுவும் கிடையாது. இந்தியாவிலேயே அதிக போதைப் பொருள் விற்கின்ற மாநிலம் பஞ்சாபா இருந்தது. பஞ்சாபுக்கு எங்க போதைப் பொருள் வரும்னா ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் பார்டர்ல இருக்கு, எல்லையில இருக்கு, அங்கிருந்து பஞ்சாபுக்கு வரும். பஞ்சாப்ல பத்து வயசு பன்னெண்டு வயசு பிள்ளைங்களாம் போதை ஊசி, போதை மாத்திரை, போதை மருந்தெல்லாம் கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமாக பயன்படுத்திட்டு வந்தாங்க. இப்போ பஞ்சாபை விட தமிழ்நாட்டில் தான் அதிகமாக போதை பழக்கம் இங்க இருக்குன்னு ஆய்வுகள் சொல்றாங்க. ஆய்வுகள் சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். ஏன்னா ஏமா மது குடிச்சா அது நாத்தடிக்கும், வீட்டுக்கு வந்தானா நாத்தடிக்கும் தெரிஞ்சு போயிடும், ஏதோ குடிச்சிட்டு வந்தான். ஆனா போதை மாத்திரை, போதை பவுடரு, போதை ஊசி பயன்படுத்தினா உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவன் மாட்டம் வருவான், வீட்டுக்கு வருவான், சாப்பிடுவான், தூங்குவான், வெளியில போவான். அப்படி ஒரு வருஷம் பயன்படுத்தினானா அவனை மீட்டெடுக்க முடியாது. இதற்கு காரணம் எல்லாமே திமுக காரங்க தான் காரணம். கடல் நீர் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கொள்ளிடம் வரைக்கும் கடல் நீர் வருது. கொள்ளிடம் என்பது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு ஆறு. எவ்வளவு தண்ணி வேணா கொள்ளும், அது கொள்ளும், அது பேர் தான் கொள்ளிடம் வச்சிருக்கிறார். ஆனா அப்படிப்பட்ட கொள்ளிடத்துல இன்னைக்கு போனா உப்பு தண்ணி வரும். இது எவ்வளவு அநியாயம், அவ்வளவு அக்கிரமம் இல்லை. இதற்கு என்ன செஞ்சிருக்கிறோம் தெரியுமா? ஐம்பது அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக கொள்ளிடம் முகத்துவாரத்துல ஒரு சின்ன தடுப்பணை கட்டியிருக்கோம்.
கட்டியிருந்தா கடல் நீர் உள்ள வராம இருக்கும். அங்கே பத்தாயிரம் ஏக்கர் இங்க விவசாய நிலம் அழிந்து விட்டது, உப்பு நீரா மாறிடுச்சு, குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது. இதெல்லாம் இந்த மாவட்டத்தை சார்ந்த பிரச்சனை. ஏன் தெரியுமா திமுக ஆட்சியில அங்கே கொள்ளிடத்திலேயோ மத்த எந்த ஆத்துலயோ தடுப்பணை கட்ட மாட்டாங்க? ஏன் கட்ட மாட்டாங்க? மணல் எடுக்க முடியாது, மணல் கொள்ளையில் ஈடுபட முடியாது. அதுக்காகத்தான் இந்த ஆத்துலயா இவங்க தடுப்பணை கட்டுறதுக்கு அங்கே தயங்குகிறார்கள். பயம் உங்களுக்கு ஏன் என்ன? அதனால ஏன் வீடு வீடா காசு கொடுக்கணும், தேர்தல் நேரத்துல வீடு வீடா காசு கொடுக்கணும், அந்த கணக்கெடுப்பு நடத்துறீங்களே. இந்த வீட்டுல இத்தனை பேர் இருக்கிறான், இவங்களை இவங்களை பேரு இத்தனை ஓட்டு இவங்களை போடுவாங்க, இத்தனை சாதி எல்லாமே கணக்கு வச்சிருக்கீங்கல்ல. அதிகாரப்பூர்வமா எடுத்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? நாங்க கணக்கெடுப்பு எதுக்கு கேட்கிறோம்? படிக்கிறதுக்கு தானே கேட்கிறோம், வேலைக்கு போறது தானே கேட்கிறோம். ஏன் உங்களால நடத்த முடியல? அப்ப நீங்க சமூக நீதி பத்தி பேசுவதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதி கிடையாது. சமூக நீதியின் விரோதி கிடையாது, சமூக நீதியின் துரோகி ஸ்டாலின், சமூக நீதியின் துரோகி ஸ்டாலின் அவர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.